தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன். நீ பரந்தன்னை நெஞ்சில் நினைவையேள் நிறைந்த பூசை ஆய் பரம்பொருளை நாளும் அர்ச்சி நீ அன்பு செய்தே. மாபரன், மா பரன் அதாவது சதாசிவ தத்துவத்தில் வைகும் மாட்சிமை பெற்ற இறைவன். அவன் எங்க இருக்கிறான்? சுத்த தத்துவத்துல சதாசிவ திருமேனியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய பராபரன் பரசிவம். பரசிவம் கீழே இறங்கி வந்தா எது வரைக்கும் வருது? சதாசிவ தத்துவத்துல சிவலிங்க திருமேனியை இடமாக கொண்டு சுத்த தத்துவத்துக்கு வரும். இங்க வராது, இங்க வராது, எங்க வரும்? சுத்த தத்துவத்துக்கு வரும். அந்த பெருமான் என்ன செய்யறார் அப்படின்னா, தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று புறத்தே திருக்கோயில் திருக்கோயிலுடைய உள்ளிருக்கும் திருமேனியும் திருவேடமுமாகிய இரண்டையும் ஆதாரமாக கொண்டு நின்றும். அட இவன் மேல வரமாட்டாயா, சுத்த தத்துவத்துக்கு இவனுக்கு இப்போதைக்கு வர வேலை இல்லை, நாம கீழே போக முடியாதுதான். ஆனாலும் கூட இவனுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கீழே இறங்கி போயாகணும். எங்கேயாவது இறங்கி போனாதான் இவனை பிடிச்சி மேலே தூக்கிட்டு வர முடியும். கீழே இருக்கிற ஆன்மாவை மேலே எடுத்து வரணும்னா மேலே இருக்கிற பெருமான் தான் கீழே வரணும். ஏஸ்பர்லா வர்றதுக்கு இடம் இல்லை, வர்றதுக்கு இடம் இல்லை. ஆனா விதித்தவனுக்கு தான் விதிவிலக்கு உண்டு. விதித்தவனுக்கு விதிவிலக்கு உண்டு. உயிர்கள் மாட்டு கொண்டிருக்கிற கருணையின் காரணமாக எப்படியாவது இவனை என்ன செய்யணும்? அவனை மேலே ஏத்தணும். இப்ப பரசிவத்தை ஏதாவது ஒரு இடத்துல நின்று நம்ம பூசிக்கணும். அவனுக்கு ஒரு இடம் வேணும். எங்கேயுமே இல்லை அப்படின்னா நம்ம மேலே போகவே முடியாது. அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வரணும்னு பெருமான் நினைக்கிறான். அந்த நினைப்புக்கு ஆதாரமாக இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருட்கொடை இரண்டு வடிவங்கள். இரண்டு வடிவங்கள். ஒன்று அரண் வடிவம், மற்றொன்று அடியார் வடிவம். ஒன்று சிவலிங்க திருமேனி, மற்றொன்று அடியார் திருவேடம். இந்த ரெண்டு இடத்தை பிடிச்சா தாங்க மேலே ஏற முடியும். இதை தவிர வேறு வழி எங்கும் இல்லை. என்ன செஞ்சாலும் திருவடிக்கு போக முடியாது.
அப்போ அவனை பிடிக்கணும்னா நமக்கு கிடைச்ச வாய்ப்பு ஒரே ஒரு வாய்ப்பு சிவலிங்க பூசணையும் மாகேஸ்வர பூசையும் தான். அடியார் வேடத்தை பார்த்தா வணங்கணும், திருக்கோயில் இருக்கக்கூடிய லிங்கத்தை பார்த்தா வணங்கணும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நமக்கு என்ன வரும்? சிவம் பிரகாசித்து நிற்கும். மற்ற வடங்களில் அவன் அப்பிரகாசமாய் நிற்கலாங்க. 12ஆம் நூற்பால முடிக்கிற இடம் இங்க தொடராரு. இங்க அதை தொட்டு காட்டி 12ல முடிக்கிறார். செம்மலர் நோந்தால் சேரலொட்டா அம்மலம் கழியி அன்பரோடு மறியி மால் அற. மால் அற மயக்கம் நீங்க, ஆணவ மலத்தினுடைய வாசனாமலம் நீங்கணும்னா மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தான். நேயம் மலிந்திருக்கக்கூடிய அடியார் வேடமும், அடுத்தது திருக்கோயிலிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனியிலும் பெருமானை கண்டு வழிபடுக, கண்டு வழிபடுக. அப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற பூசை என்ன சிறந்தது என்பதை இங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு மேல எல்லாமே இதை ஆதாரமாகத்தான் கொண்டு நம்ம அறிவு விளங்கும். அறிவு விளங்கணும்னா பெருமான லிங்க திருமேனியில பூசை பண்ணணும், குருநாதன் கொடுத்த அஞ்செழுத்தை சொல்லணும். இதை தாண்டி வேற வழியே இல்லை. அறிவு விளங்குவதற்கான வழியே எதுவுமே இல்லை. இந்த பூசையின் பயன்தான் அடியார் வேடத்தை வணங்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இறைவனை வணங்குதல் எளிது, அதுக்கே ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தா அங்க என்ன நடக்கும்? இறைவனது பூசனை நடக்கும். அந்த பூசை ஒழுங்கா இருந்தா தான் அடியாரை வணங்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு அடியார் வேடத்தை பார்க்கிற போது கருத்து வேறுபாடு வருது, அறிவுல பல்வேறு மாற்று கருத்துகள் வருகிறது என்று சொன்னால் நாம் பூசையை சரியா செய்யல, இன்னும் நமக்கு பூசை விளங்கல என்பது கருத்து. சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, சொல்ற ஆளுக்கு சேர்த்தித்தான். ஆனா அது விளங்குமா அப்படின்னு கேட்டா விளங்கணும். எனவே தாவர சங்கமங்கள், தாவரம் என்பது என்னதுங்க? சிவலிங்க திருமேனி. சங்கமம் என்பது அடியார் வேடம் என்ற இரண்டு உருவில் நின்று பூசை கொண்டு, நாம் செய்கிற பூசணையை ஏற்றுக்கொண்டு, பூசணையை ஏற்றுக்கொண்டு என்ன செய்வானுங்க? மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன். அவர்கள் செய்கிற பூசணையை ஏற்றுக்கொண்டு இறைவன் அருள் செய்வான். மண்ணுயிர் என்பது நிலை பெற்ற உயிர், அந்த உயிருக்கு அருள் செய்வான். நீ பரந்தன்னை நினைவையேல், நீ அந்த இறைவனை அகத்தே சிந்திப்பையாகின். புறத்துல என்ன செய்யணும்? ரெண்டு இடத்துல வணங்கணும், அகப்பூசை செய்யணும். புறப்பூசையும் சொல்லிட்டாரு, அகப்பூசையும் சொல்லிட்டாரு, மாகேஸ்வர பூசையும் சொல்லிட்டார். வேடத்தை வணங்கணும், புறப்பூசை பண்ணணும், அகத்துல நினைக்கணும். நீ பரந்தன்னை நினைவையே நிறைந்த பூசை. அவ்விறைவன் அவ்வகத்தே உயிரை இடமாக கொண்டு நின்றும் அந்நிறைந்த பூசையை கொண்டு அருள்வன். பூசையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்வான் பெருமான். நீ ஆய், நீ ஆய், நீ ஆய்ந்து, ஆய் என்பதற்கு ஆய்ந்து, இதை நீ அறிந்து, இதை அறிந்து பரம்பொருளை நாளும் அன்பு செய்தே அர்ச்சி. பரம்பொருளை நாள்தோறும் அவ்வவிடங்களில் பத்தி செய்து. எவ்வவிடங்களில்? அகத்துல, புறத்துல, அடியார் வேடத்துல, இந்த மூணு இடத்துல. அகத்துல பார்த்து பூசை பண்ணணும், புறத்துல பார்த்து பூசை பண்ணணும், அடியார் வேடத்தை பார்த்து பூசை பண்ணணும். எனவே அவ்வவிடங்களில் பத்தி செய்து வழிபடுக, பத்தி செய்து வழிபடுக என்றது. சரி, பொழிப்புரை பாருங்க. சதாசிவ தத்துவத்தில் வைகும் இறைவன் புறத்தே திருக்கோயில் உள்ளிருக்கும் திருமேனியும் திருவேடமும் ஆதாரமாக கொண்டு நின்றும், அகத்தே உயிரை இடமாக கொண்டு நின்றும் ஈண்டுள்ளார் செய்யும் பூசையை கொண்டருள்வன் ஆகனால் அகுது அறிந்து அவ்விடங்களில் வழிபடுக. அகத்தே உயிர் அவனுக்கு இடம். உயிர் இறைவன் இருக்கிற இடம் என்னது? உள்ள உயிரை இடமாக கொண்டு வருவான். புறத்துல சிவலிங்க திருமேனி இடமாக கொண்டு வருவான். அடியார் வேடத்தை இடமாக கொண்டு வருவான். அப்ப மூணு ஆதாரம். நிராதாரமாகிய பெருமானுக்கு மூணு ஆதாரம். ஒன்று ஆன்மாவினுடைய அறிவு ஒரு ஆதாரம், லிங்க திருமேனி ஒரு ஆதாரம், அடியார் வேடம் ஒரு ஆதாரம். அங்கதான் வருவான். எனவே அந்த இடத்துல பார்த்து பூசை பண்ணணும். சரி, அடுத்த பாட்டு பாருங்க. அறநடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமது ஆகும்.